மானாமதுரை தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து கிளைக்கழக செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர்கள் மற்றும் வார்டு செயலாளர்கள் நகராட்சி செயலாளர்கள் வார்டு செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் ஒன்றியத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் யாரெல்லாம் இந்த இயக்கத்தை தாங்கி பிடிக்கிறார்களோ இயக்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார்களோ தேர்தலிலே அவர்கள் எப்படி பணியாற்ற வேண்டும் என்கிற ஆலோசனை கூட்டம் இது செயல்வீரர் கூட்டம் அல்ல தொண்டர்களும் வந்திருப்பாங்க ஆனால் அடுத்த கட்டமாக செயல்வீரர் கூட்டம் தேர்தலுக்கு கொண்டு வரும் இது கம்ப்ளீட்டா நிர்வாகிகள் கூட்டம் இதோட ஏற்கனவே திருப்பத்தூர் சிவகங்கை முடிச்சிருக்கோம் இப்போ மூன்றாவதாக நமது வானாமது

பட் அவருடைய நிலைப்பாடுகள் சமயத்தில் பேச்சுகள் அவர் கூட்டணியை சரியாக அவர் ஹேண்டில் பண்ணலங்கிறது குற்றச்சாட்டு வெளியேறியதற்கு முக்கிய காரணமே எங்கள் தொண்டர்கள் எனக்கு கொடுத்த பிரஷருக்கு அழுத்தத்திற்கு எங்கள் நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தத்திற்கு காரணமே நயினார் நாகேந்திரன் டெய்லி பழனிச்சாமியை தூக்கி பிடித்த காரணங்கள் அவர் அமித்ஷா அவர்கள் சொல்லியதை என்ன சொல்லியிருக்காரோ அமித்ஷா எங்கேயும் பழனிசாமி அதிமுக சேர்ந்த ஒருத்தர் தான் பழனிசாமி தானே தன்னை வலது கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் போற இடத்துல நான்தான் நானாம் முதலமைச்சர் இவரு தான் சொல்லிட்டு இருக்காரு நாங்கள் இன்னும் சில பேர் சொல்றாங்க இவர் ஏப்ரல் பன்னெண்டே முடிவு எடுத்திருக்க முடியாது இவங்க யார் நம்மளுக்கு சொல்றது நான் வெயிட் ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாங்கள் சென்றதற்கு முதல் காரணமே மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வேண்டும் அதுதான் நாட்டிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற காரணத்தினால்தான் நாங்கள் அன்கண்டிஷனலாக போனோம் அது நண்பர் அண்ணாமலை நாங்கள் வந்தது அவர் தான் எங்களோடு அன்றைக்கு பேசி நாங்கள் டெல்லி தலைவர்கள் கூட சந்திக்கவில்லை நானும் ஓபிஎஸ் அவர்களும் அவர் டெல்லியில் பேசி அவர்களோடு பேசி பேசிவிட்டு எங்களை அந்த அணியில் இணைத்தது அப்பொழுது மாநில தலைவராக இருந்தார் நண்பர் அண்ணாமலை இன்னும் சில பேர்லாம் சொல்றீங்க அண்ணாமலை பின்னணியில் இருக்காரு அப்படிலாம் கிடையாது நான் சுதந்திரமானவன் எல்லோருக்கும் தெரியும் இதில் என்னன்னா இத்தனை பேர் தமிழ்நாட்டில் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் நோக்கர்களும் நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பியது எனது தவறல்ல அவர்கள் தவறு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே அது அண்ணன் நயனா நாயந்திரனுக்கு சேர்ந்து சொல்றேன் பழனிசாமியின் துரோகத்தை ஏற்று ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எப்படி நாங்கள் பழனிசாமியோடு முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு போக முடியும் நீங்க கூட கேட்கலாம் இருபத்தி ஒன்று தேர்தலில் நீங்க எந்த தியாகத்திற்கு தேர்ந்து சொன்னீங்களே அப்பொழுது டெல்லியில இருக்கிற நலம் விரும்பிகள் நான் பேசிருக்கேன் அம்மாவின் ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் சொன்னாங்க எனக்கு ஒன்று செய்யலங்க இந்த கட்சியை விட்டு வெளியேற்றியவர்கள் எங்களால் ஆட்சி பொறுப்பில் இன்றைக்கு இருப்பவர்கள் அவர்கள் திருந்த வேண்டும் எனக்கு தெரியும் பழனிசாமி எப்படி என்னிடம் கூட்டணிக்கு வருவார் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்கவே அவர் தயக்குவார் சரியா கேளுங்க நாங்க சொல்லணும் அதனால எனக்கு தெரியும் இருந்தாலும் இவங்க கட்சியிலே உள்ள நிர்வாகிகள் யாரும் நாம் அம்மாவின் கட்சியோடு இணைந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்காக நான் ஒத்துக்கொண்டேன் பற்றி எனக்கு தெரியும் நடக்க போறது இல்லைன்னு இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டோம் நாங்கள் வேண்டுமானால் வெற்றி பெற முடியாமல் போயிருக்கலாம் ஆனால் அன்றைக்கு அதிமுக வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் என்ன என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் நாங்கள் விட்டு தயாராக தான் இருந்தோம் நான் போட்டியிட கூட இல்லை என்று சொன்னேன் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் போட்டியிட விரும்பினால் போட்டியிட கொள்கிறேன் அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் தான் எல்லோரையும் ஓரணியில் இணைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள் எனக்கு சொன்னார் அமித்ஷா சொல்லல என்று அமித்ஷா அவர்கள் முயற்சி எடுத்தார்கள் யார் எனக்காக பேசியது நைனார் செலக்டிவா அமீசியாவா இல்ல தூக்கத்தில் இருந்தாரான்னு தெரியாது இன்னொன்று சொல்கிறேன் நேற்று அவருடைய ஒரு தொலைக்காட்சி பேட்டியை பார்த்த நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் டிடிவியோடையும் ஓபிஎஸ் வெளியேறியது யார் என்பது தெரியும் இப்பொழுது அவர் வந்து ஓபிஎஸ் இவர் தனி கட்சி இவருக்கு ஓபிஎஸ்காக பேசுகிறார் நான் ஓ பி எஸ் திருப்பவே அவர் எதனால வெளியில போனாரோ அவர் திரும்பி சேர்க்கணும்னு பலமுறை சொன்னேன் இருக்கிற யாருக்கு நியாயம் இல்லை என்றாலும் அதை கேட்கக்கூடிய கூட்டணி கட்சியில் உள்ளவன் நான் இன்னொன்னு நான் யாருக்காகவும் எதற்காக இந்த சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் எங்கள் தொண்டர்கள் எங்கள் நிர்வாகிகள் தான் இப்ப ஓபிஎஸ்காக எதுக்கு இவர் பேசுறாரு சொல்றப்பயே அவருடைய மனநிலை இது அவர் சும்மா வெளியில சொல்றாரு அவர் வரணும் நாங்க பேச தயார் இவரு என்ன பேச தயார் மீடியால சொல்றீங்க நீங்க நாங்க இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் டெல்லியில சென்று தலைவர்கள் உங்களை அழைப்பார்கள் சந்திக்க வேண்டும் சொன்னப்ப நைனார் அவர்களே போன்ல சொன்னார் நான் போய் டெல்லி தலைவர்கள் சந்திக்கிறதுனால ஒன்னும் ஆயிட போவதில்லை இல்லன்னா கீழே எல்லாம் சரியாகும் சொன்னாரு கீழே எல்லாம் நான் சொன்ன அமமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனை இல்லையே நான் டெல்லியில் போய் தலைவர்களை சந்திப்பதனால் அதிமுகவோடு எப்படி எங்கள் தொண்டர்கள் போவார்கள் நீங்கள் பேசுவதை அமித்ஷா அவர்களை தாண்டி நீங்கள் அவர் சொன்னதை தாண்டி நீங்களாக பேசுகிறீர்கள் இன்றைக்கு அன்றைக்கு சில பேர் கேட்குறாங்க என்ன திடீர்னு நீங்கள் அறிவிச்சுக்கிறேன் அப்படி இல்லை நான்கு மாதங்களாக நான் எல்லாம் சரியாகும் டெல்லியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டின் நிலைமை மக்களின் மனநிலை எல்லாவற்றையும் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்களை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நடந்தது ஏன்னால் அமித்ஷா அவர்கள் சொன்னது அவர் பேட்டியில் சொன்னது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் சொன்னார் அது பழனிச்சாமியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கேட்கலாம் அதை கூட அதுதான் சொன்னால் அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை நான் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தான் அதை பண்ணலாம் நான் கிளியராக சொல்லியிருக்கேன் இன்னொன்று என்ன நிறைய பேருக்கு புரியல நாங்கள் வெற்றி தோல்விகளை தாண்டி அரசியலை பார்ப்பவர்கள் என் கூட இருக்கிற நிர்வாகிகள் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிறவங்க யாரும் இல்லை அது மாதிரி இருந்ததெல்லாம் வெவ்வேறு இடத்துக்கு ஓடி போய் சேர்ந்துட்டாங்க பதவிக்காக இருந்தவர்கள் இங்கே இருக்கிறவங்க எங்கள் கூட இருப்பவங்க நான் எந்த காரணத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ அதை அடைவரை ஓய மாட்டேன் என்று என்னோடு பயணிப்பவர்கள் ஆளுங்கட்சியாக இருந்தபொழுதே பொழுதே நான்கரை ஆண்டு ஆளுங்கட்சி இருந்த பொழுதே ஆளு அதன் பலாபலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு வந்த பதினெட்டு எட்டு பேர் பேர் என்னோட வெற்றி வந்து இன்னும் விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சகோதரி உமா மகசூரி அரசியலிருந்தே ஒதுக்கி விட்டார் அது போல ரெண்டு மூணு பேர் வேற கட்சிக்கு போயிட்டு இருக்கலாம் ஆனால் என்னோடு இருக்கின்ற ஒன்பது பேருக்கு நான் பதில் சொல்லியாக ஆக வேண்டும் எங்கள் இயக்கத்தில் என்னக்காக என்னோடு தொடர்ந்து போராடி வருகளுக்கு நான் சரியாக வழிநடத்த வேண்டும் நான் எப்படி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியும் உங்களுக்கு எல்லாம் ஊடகத்தில் ஒன்னாம் தேதி ஏன் சொன்னா அதே இடத்தில் ஊழித்தேவன் நினைவு இடத்துல என்ன சொல்லிருக்காரு பழனிசாமி தான் எங்க கூட்டணி தலைவர் அவர் எடுக்கின்ற முடிவு தான் எங்கள் முடிவுன்னு பேசுறதுக்கு அப்புறம் அங்கு நாங்கள் இருக்க முடியுமா நாங்கள் வேண்டும் என்று செயல்பட்டிருக்கிறார் செயல்பட்ட நேற்று அவர் பேசிய பேட்டியில் நாங்கள் பேச தயார் ஓ பி எஸ் ஓ பி எஸ் அவர்கள் பிரதமர் பொழுது அவரை சந்திப்பதற்காக மாநில தலைவரிடம் டெலிபோன் பண்ணப்ப ஓ பி எஸ் எடுக்கல அவர் நான் சொல்லி மெசேஜ் போட்டிருக்கார் அதையெல்லாம் மறைத்து விட்டு பொய்யாக என்னிடம் வந்து கேட்டிருந்தால் நான் செய்திருப்பேன் சொல்றாரு அது அகம்பாவம் தானே ஆனா வந்தானே நீங்க பாஜக மாநில தலைவர் தான் எங்களுக்கு என்ன சார் ஓபிஎஸ் கேட்டா ஓபிஎஸ் அதெல்லாம் வெளியிடுற அளவுக்கு அநாகரிகமானவர் அல்ல இவர் நான் பொய் சொன்னதை அவர் எடுத்து வெளில விட்டார் இன்றைக்கு கூட நேற்று பேடியில் பாருங்க நான் பேச தயார் சும்மா அரசியலுக்காக அவர் புருடா விடுறார் அவருடைய மனநிலை அது அல்ல அவர் பாஜகவின் மாநில தலைவராக அந்த கட்சிக்கு நல்லது எது என்பதை அவர் செயல்படுத்துவதாக தெரியவில்லை நாங்கள் வெளியேறதுக்கு முக்கிய காரணமே அவருடைய செயல்பாடுகள் அவருடைய மனநிலை அதான் இவர் பேசணும்னு ஓபிஎஸ் அப்பவே அவருடைய மனநிலை என்ன என்பது நான் பேச யாரும் பேச முடியும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக செயல்படுவேன் என்று சொல்லிருக்கோம் இன்றைக்கு ஓபிஎஸ் நானும் ஒன்னாதாம் அந்த கூட்டணிக்கு போனோம் எனக்காக தேனி தொகுதியை விட்டு கொடுத்தவர் ஓபிஎஸ் பி எஸ் அவர் மகன் வெற்றி பெற்ற தொகுதியை நான் போட்டியிட வேண்டும் என்று எனக்காக வெற்றி கொடுத்து விட்டு அங்கே ராமநாதபுரத்தில் வந்து சின்னத்தில் இருந்தவர் நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் எல்லா முடிவும் எடுப்போம் நாங்கள் ஒன்றாக பயணிக்கப் போகிறோம் என்று ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம் அவருக்கு நான் குரல் கொடுக்காமல் யார் பேச முடியும் அவருக்கு அநீதி நடந்திருக்கிறது அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் அவருடைய சுய கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவருக்காக இவர் ஏன் பேசுகிறார் என்று கேட்பதிலிருந்து நயனார் நாகேந்திரன் நாங்கள் அங்கு தொடர்வதை விரும்பவில்லை என்பது தெரிகிறது இன்னொரு இது பேசுறாங்க இதற்கு அண்ணாமலை பின் அல்ல அண்ணாமலை முதல் நாளிலிருந்து அண்ணன் அவசரப்பட வேணாம் அண்ணன் சற்று பொறுமை காருங்கள் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் நான் அவர்கிட்ட சொல்லுங்கள் நைட்டு பிரதர் பழனிசாமி முதலமைச்சர் ஆகி நான் ஏற்றுக்கிட்டு நாங்கள் வர முடியுமா பிரதர் என்ன எங்களை நீங்கள் எங்கள் கட்சியை அழைத்து கொண்டு எங்களை தற்கொலைக்கு சமமான முடிவை நாங்கள் எடுக்க முடியாது அவர்டையும் சொல்லியிருக்கார் அவர் தலைவராக இருந்த பொழுது அவர் வந்து நடுநிலையோடு செயல்பட்டார் எங்களது தேவை உணர்ந்திருந்தார் எங்களுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை யாராக இருந்தாலும் அது நானாக இருந்தாலும் சரி ஐயா வாசனாக இருந்தாலும் சரி ஜான் பாண்டியனாக இருந்தாலும் சரி சகோதரர் ஏசிஎஸ் ஆக இருந்தாலும் சரி எந்த கட்சிக்கும் அவர் அவர் மிகவும் தன்மையாக நடந்து கொண்டவர் நாங்கள் இவரிடம் எதிர்பார்ப்பது யதார்த்தத்தையும் தன்மையும் தான் இவர் ஏதோ ஒரு அகம்பாவத்தில் பேசினால் பண்டித் சொல்வது என்னிட கேட்டு இருந்தால் நான் வாங்கி கொடுத்திருப்பேன் என்று சொல்வதே ஆணவமா இல்லையா தான் சொல்கிறேன் நாங்கள் டிசம்பர் வரை பொறுத்திருப்போம் சொன்ன ஆனால் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் நயினா நாகேந்திரன் பேச்சும் அந்த துரோகம் ஒருவரெல்லாம் போய் பேசுகிறதையும் ஆணவத்தில் ஆடுவதையும் அகங்காரத்தில் பேசுவதையும் போடுவதையும் பார்த்தால் எப்படி நாங்கள் அமைதியாக இருக்க இருக்க துரோகம் நியாயப்படுத்தப்படுவதாக நினைத்து வெளியேறினோம் அதுக்கு முழு காரணம் திரு நயனா நாகேந்திரன் அவர்கள் இதை நான் யாரிடம் சொல்ல தயாராக இருக்கிறேன் அவர் பழனிசாமி போதும் அது பெரிய கட்சி போதும் இருபத்தி ஒன்று தேர்தலில் அவங்க ஜெயிச்சிட்டோம் நினைக்கிறார் இன்றைக்கு தமிழ்நாட்டு மனநிலை என்ன என்பதை அவருக்கும் புரியவில்லை அவர்களை சேர்ந்தவர்களுக்கும் புரியவில்லை அதனால் எங்கள் பின்னணியிலே அண்ணாமலை இருக்கிறார் என்று யாராவது பேசினால் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்ற அர்த்தம் அதுபோல செங்கோட்டையனுக்கு பின்னால் பாஜக இருக்கிறேங்கிறாங்க அப்படின்னு நான் வெளியே என்பதுக்கு பின்னால் யார் இருக்கோம் இந்த மாதிரி நீங்க யூகங்களுக்கு நான் கிளியரா நேற்று பார்ப்பேன் சொல்லிட்டேன் இதுக்கு மேல நான் சொல்வதற்கு ஒன்று இல்லை எங்கள் வழியில் நாங்கள் செல்கிறோம் அவ்வளவுதானே தவிர எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் எத்தனையோ சோதனைகளை தாண்டு என்னோடு பயணிப்பவர்கள் மீறி நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது அவர்களை எதிர்காலம் கருதி நான் நல்ல முடிவு எடுப்பேன்

அது பெரிய மேதைகள் உட்கார்ந்துட்டு யோசிக்கிறதெல்லாம் கிடையாது நானும் ஓ அந்த பக்கம் தள்ளப்படுகிறார்கள் நான் எதை நடுநிலையா பேசுவேன் பேசுவேன் விஜய் அவர்கள் அவர் கட்சி ஆரம்பித்த காலத்தில் இருந்து நான் சொல்கிறேன் அவருக்கு மக்கள் தான் முடிவு பண்ண வேண்டும் இன்னொன்று எங்களை விமர்சிக்காதவர்களை பற்றி நாங்கள் விமர்சிக்கிறோம் நேற்று கூட நான் சொன்னது ஒரு பத்திரிகை துறையைச் சேர்ந்த நண்பர் அவர் தலைமையை ஏற்றுக்கொண்டு நீங்க போவீர்கள் கேட்டது ஒருவரை ஏன் இப்படி குறைச்சி பேசிக்கிறீங்க நீங்க தானே சொல்றீங்க அவருக்கு பதினைஞ்சு சதவீதம் இருக்கு இருபது சதவீதம் இருக்குங்க எதுக்கு அவரை வந்து அப்படி பேசுறீங்க ஏன் அவன் கூட போனா என்ன புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சார் போது அவர் புரட்சி தலைவரோட கம்பேர் பண்ணி சொல்லல அவரோட மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கல்யாண சுந்தரம் எல்லாம் பயணம் செய்திருக்காங்க அரசியல்ல அனுபவம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல ஒன்னும் இத்தனை வருஷம் கட்சி நடத்தினாதான் எலெக்ஷன்ல நிக்கலான்னு கிடையாது அவரும் ஒரு மக்கள் விரும்புகின்ற நடிகர் அவரு ஒரு துணிச்சலா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு எத்தனையோ பேர் பயப்படுறப்ப அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு அதை போய் நம்ம பார்த்து புறமைப்பட வேண்டிய அவசியம் என்ன அவர் விஜயகாந்த போல ஒரு இம்பாக்ட உருவாக்கலாம்னு சொல்றது நான் எதார்த்தம் இது வந்து விஜய் நோக்கி நகர்வதோ அப்படின்னு அவங்கவுங்க மூளைக்கு யோசிச்சு இவங்க டிபேட்டை நடத்துறதுக்கு பேசுறதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பல்ல நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை பொறுத்து இருந்து பாருங்கள்

வெளிப்படையாக சொல்லணும் இன்னொன்று சொல்லிக்கொள்கிறேன் எனக்கு துரோகம் செய்த ஒருவரை அவரை சேர்ந்த ஒரு சிலர் இருக்காங்க அவங்களை தவிர யார் ஆனால் அவர்கள் இப்படியே அமைதி காத்தால் சிம்மாவின் இயக்கம் இந்த தேர்தலுக்கு பிறகு மிகவும் பெரிய பின்னடைவை சந்திக்கப் போகிறது அப்பொழுது உங்களுக்கு கை கொடுக்க நாங்கள் தான் வரப்போகிறோம் தேர்தலுக்கு முன்னரே விழித்துக் கொள்ளுங்கள் உங்களிடம் பணபலம் இருக்கிறது இரட்டை இருக்கிறது அப்படி என்றெல்லாம் நம்பி இரட்டை இதுவரை சிதைத்துக் கொண்டு வந்து விட்டீர்கள் நீங்கள் உணருங்கள் இல்லை என்றால் நாங்கள் அதற்கு பொறுப்பாக முடியாது என்பதை மாத்திரம் அங்குள்ள தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் இந்த நேரத்தில் சொல்வது எனக்கு கடமை பெற்று சொல்ற பழனிச்சாமியும் அவரை சேர்ந்தவர்களும் கட்சியை அளிப்பதற்கு எவ்வளவு முயற்சி எங்க கட்சியில இருப்பவர்களை ஒரு மாவட்ட செயலாளர் நாகப்பட்டினத்தில் உள்ள மாவட்ட செயலாளர் செயல்பாடு சரியில்லை என்று நாங்கள் மாற்ற போறோம் உங்கள் கட்சியில சேர்க்கிறீங்க அதுபோல மதுரையில் உள்ள எங்க ஒரு மாவட்ட செயலாளர் நீக்க போறது தெரிஞ்சதை எங்க நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்கினீர்கள் அவர்களுடைய தேவைகளை அறிந்து இது எங்கள் கட்சி அதாவது நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டத்தில் இருக்கிறப்ப செய்வார்களை எப்படி நம்பி எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் வருவார்கள் டெல்லியில் உள்ளவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் நாங்கள் எங்கள் கட்சி தொண்டர்களுக்கு கட்டுப்பட்டவன் எத்தனையோ சோதனைகளையும் எத்தனையோ பின்னடைவிலை தான் என்னோடு நிற்பவர்களுக்காக நான் வந்து முடிவெடுப்பேன் தவிர எனது சுய லாபத்திற்காக நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் என்னை தாங்கி பிடிக்கின்ற இயக்கத்திற்காக நான் எந்த ஒரு முடிவையும் செய்வேன் அண்ணாமலை என்னுடைய அடிக்கடி பேசுவார் எங்கள் மனநிலை எங்களது ஆதங்கம் எல்லாமே அவருக்கு தெரியும் அவர் நல்ல நண்பர் அவர் எங்களோட பேசுவார் அண்ணாமலை அழைத்தால் போகிற விஷயம் இல்லைங்க பழனிசாமி முதலமைச்சராக வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அண்ணாமலை நல்ல நண்பர் அவர் எங்களுக்கு எங்கள் கட்சிக்கு கூடாத ஒரு விஷயத்தை எங்கள் நாங்கள் சூசைட் படிக்கிற மாதிரி விஷயத்தை அவர் எப்படி வந்து எங்கள்ட்ட பேசுவார் கரெக்டா அதுதான் உண்மை பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் தான் நாங்களால் எப்படி ஏற்றுக் கொள்ள முடியும் வேற யாரோ ஒருவர் இருந்தால் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை பழனிசாமி முதலமைச்சராக இருந்தால் நாங்கள் எப்படி கூட்டணி சொல்ல முடியும் அதனால தான் வந்து வேற ஒன்றும் இல்லை முதல்வர் வேட்பாளர் அதெல்லாம் எனக்கு தெரியாது அவங்க கட்சியோட எங்களை அழிச்சுக்கிட்டு நயினார் ஜெயிக்கிறதுக்கு நாங்க ஒன்றும் முட்டாள்கள் அல்ல எங்களை மதிக்காதவர்களை யாரா இருந்தாலும் நாங்கள் எதிர்கொள்வோம் நாங்க அதான் கேட்டோம் நாங்க எங்களை அழிச்சுக்கிட்டு யாரை எதிர்த்து எந்த துரோகத்தை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சோமோ அவங்களோட நாங்க நிக்கணும் நயினார் எதிர்பார்த்தால் அது அவரது மனநிலையை தான் காட்டுகிறது தவிர அவர் வந்து நாங்கள் வருவதே விரும்பவில்லை என்பதுதான் அவருடைய பேச்சு காட்டுகிறது சும்மா வெளியில கூட்ட பன்னீர் செல்வம் அன்றைக்கு அவரை வருத்தப்பட்டமா என்னிடம் பேசி இருந்தால் அப்படின்னு சொல்றார் அதுலயே அவர் மனநிலை புரிகிறது இதுக்கு மேல அவரை எல்லாரும் புரிந்து கொள்வார்கள் இதுக்கு மேல நான் பேச விரும்புகிறேன் அதாவது எங்களை அழைத்துக் கொண்டு நாங்கள் தற்கொலை செய்து இன்னொருத்தரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது திருந்த வேண்டியவர்கள் அவர்கள் திருத்தப்பட வேண்டியவர்கள் அவர்கள் அவ்வளவுதான் போதுங்க